வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நெல்லை மேலப்பாளையம் குறிச்சி ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 26/8/2025 தேதியன்று மாலை 7 மணிக்கு மாக்காப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. 27/8/2025 தேதியன்று காலை 9 மணிக்கு மகா அபிஷேகம், 10 மணிக்கு அலங்கார தீபாராதனை, மாலை 7 மணிக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பூசாரி ரமேஷ் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தார்கள்.
இது மேலப்பாளையம் குறிச்சி ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவில் விநாயகர் சதுர்த்தி விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து மக்கள், பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டு சீரும் சிறப்பாக நடைபெற்றுள்ளன.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.